இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 14ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் மோயிசன் வழியாக இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து கடந்து வரச் செய்த ஆண்டவர் செங்கடலை கடக்க அவருடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அவர் கடப்பதற்கு முன்பாக இதோ இஸ்ரேல் மக்களை விரட்டி பிடிப்பதற்காக பார்வோன் மன்னனுடைய மனதையும் அவர்களுடைய மக்களின் மனதையும் கடினப்படுத்துகிறார், கோபப்படுத்துகிறார். அப்போ பார்வோன் மன்னன் மக்கள் அவருடைய படையோடும் அவர்களுடைய குதிரை வீரர்களோடும் சேர்ந்து எப்படியாவது இந்த மக்களை நாம் பிடித்து அடிமையாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லி வெறித்தனமாக அவர்களை விரட்டுவதையும் இந்த அதிகாரத்தில் தான் பார்க்கிறோம். இதை கண்ட இந்த இஸ்ரேல் மக்கள் அவர்கள் கடவுளுக்கு எதிராக, மோயிசனுக்கு எதிராக புலம்ப ஆரம்பிக்கிறார்கள், அழுகுரலை கொடுக்கிறார்கள். அப்போ அவர்களுடைய நம்பிக்கையிலே தளர்ந்து போகிறது. அப்பொழுது மோயிசனை நோக்கி, ஏன் எங்களை இந்த பாலை நிலத்தில் கொன்று குவிக்கவா நீ எங்களை அழைத்து வந்தீர்? எகிப்தில் இடமில்லையா? நாங்கள் எகிப்து மன்னனுக்கும் அதோ மக்களுக்கும் பணிபுரிந்து அங்கே சாவோமே என்று சொல்லி முணுமுணுக்க ஆரம்பிக்கின்றனர். இந்த முணுமுணுப்பை கடவுள் கேட்டு, ஏன் இந்த மக்கள் இப்படி புலம்புகிறார்கள் என்று மோயிசன் சொல்ல, மோயிசன் அவர்களை ஆறுதல் படுத்துகிறார். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எதிராக, அதாவது இஸ்ரேல் மக்களே, நமக்கு எதிராக கடவுளே போரிடுவார், கடவுளே இப்பொழுது அவர்களை வெற்றி வாகை, அவர்கள் மேல் வெற்றி வாகை சூடுவார், அஞ்சாதீர்கள், அமைதியாக இருங்கள் என்று சொல்லி மோயிசன் அவர்களை அமைதிப்படுத்துவதையும் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். இரண்டாவதாக, அவர்கள் விரட்டி வரும்பொழுது செங்கடலை இரண்டாக பிளக்கச் செய்து தரையில் கட்டாந்தரையில் இஸ்ரேல் மக்களை நடக்கச் செய்து அவன் பின்னாக அந்த எகிப்து மன்னனையும் அவருடைய படை வீரர்களையும் வர வைத்து அதிலே அவர்களை மூழ்க வைத்து அவர்களை சாகடிப்பதையும் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். அப்பொழுது இந்த மக்கள், இஸ்ரேல் மக்கள் கடவுளை பார்த்து அஞ்சினார்கள்.
என்றும் விவிலியம் சொல்லுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளை, கண்டிப்பாக கடவுளுடைய மீது கொண்டுள்ள அச்சமே ஞானத்தின் தொடக்கம் என்று சொல்வார்கள். பல்வேறு செயல்பாட்டுகளுக்கு மத்தியிலும் இந்த மக்கள் அவரை நம்ப மறுத்த அந்த மந்த எண்ணத்தோடு வாழ்ந்ததையும் நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் யோசித்து பார்ப்போமே, இப்படியாப்பட்ட அற்புதங்களையும் அதிசயங்களையும் கடவுள் நமக்காக நம் சார்பாக செய்து கொண்டிருக்கிறார் என்றால் நாம் ஏன் கலங்க வேண்டும்? நாம் ஏன் பயப்பட வேண்டும்? அவர் மீது நம்பிக்கை கொண்டு சரணடைவோம், ஆறுதல் பெறுவோம். இதை கேட்பதன் வழியாக ஆண்டவர் மோசேயிடம் இஸ்ரவேல் மக்கள் திரும்பிச் சென்று மிக்தோலுக்கும் பாகல் சேபோனினுடைய அருகிலுள்ள கடலுக்கும் இடையே அமைந்த பிககிரோத்துக்கு எதிரே கடல் அருகில் பாளையம் இறங்கும்படி அவர்களிடம் சொல். பார்வோன் இஸ்ரேல் மக்களை குறித்து பாலை நிலம் குறுக்கிட்டதால் அவர்கள் இன்னும் நாட்டுக்குள்ளேயே அலைந்து கொண்டிருப்பார்கள் என்று கருதினான். பார்வோனுடைய மனதை நான் இறுகி போக செய்வேன். அவனும் அவர்களை துரத்தி கொண்டே வருவான். அப்போது பார்வோனையும் அவன் படைகளையும் வென்று நான் மாட்சி உறுவேன். நானே ஆண்டவர் என எகிப்தியரும் உணர்ந்து கொள்வர் என்று கூறினார். அவர்களும் அவ்வாறே செயல்பட்டனர். மக்கள் ஓடிப்போய்விட்டார்கள் என எகிப்திய மன்னனுக்கு அறிவிக்கப்பட்ட போது பார்வோனுடைய மனமும் அவன் அலுவலர் மனமும் இம்மக்களை பொறுத்தமட்டில் மாற்றம் கண்டது. நாம் இப்படி செய்துவிட்டோமே, நமக்கு ஊழியம் செய்த இஸ்ரேலரை ஏன் தான் அனுப்பிவிட்டோம் என்று அவர்கள் பேசிக்கொண்டனர். எனவே அவன் தன் தேரை பூட்டி தன் ஆட்களையும் கூட்டிக் கொண்டு கிளம்பினான். எடுக்கப்பட்ட 600 தேர்களையும் மற்றும் எகிப்திலிருந்து எல்லா தேர்களையும் அவற்றின் படைத்தலைவர்கள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு புறப்பட்டான். ஆண்டவர் எகிப்திய மன்னனாகிய பார்வோனினுடைய மனம் இறுகிவிடச் செய்தார். அவனும் இஸ்ரேல் மக்களை துரத்தி சென்றான். இஸ்ரேல் மக்களோ வெற்றி கை உயர்த்தியவாறு சென்று கொண்டிருந்தனர். பார்வோனின் குதிரைகள், தேர்கள், குதிரை வீரர்கள், படை ஆகிய இவை அனைத்தோடும் எகிப்தியர் அவர்களை துரத்தி சென்று பாகல் செபோனுக்கு எதிரேயுள்ள பிககிரோத்தின் எதிரே கடலில் அருகில் பாளையம் இறங்கியிருந்த அவர்களை நெருங்கினார். பார்வோன் நெருங்கி வந்து கொண்டிருக்க இஸ்ரேல் மக்களும் தம் கண்களை உயர்த்தி எகிப்தியர் தங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதை கண்டனர். பெரியதும் அச்சமுற்றவராய் இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரை நோக்கி கூக்குரல் எழுப்பினர். அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்தில் சவக்குழிகள் இல்லை என்றா நீங்கள் எங்களை பாலை நிலத்தில் சாவதற்கு இழுத்து வந்தீர்?
எகிப்திலிருந்து எங்களை வெளியேற்றி இப்படி எங்களுக்கு செய்துவிட்டீரே, எங்களை விட்டுவிடும், நாங்கள் எகிப்தியர்களுக்கு ஊழியம் செய்வோம் என்பதுதானே எகிப்தில் நாங்கள் உம்மிடம் கூறிய வார்த்தை. ஏனெனில் பாலை நிலத்தில் தொழிவதை விட எகிப்தியர்களுக்கு ஊழியம் செய்வதே எங்களுக்கு நலம் என்றனர். மோசே மக்களை நோக்கி, அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள். இன்று ஆண்டவர்தாமே உமக்காக ஆற்றும் அந்த விடுதலை செயல்களை பாருங்கள். இன்று நீங்கள் காணும் எகிப்தியரை இனிமேல் என்றுமே காணப்போவதில்லை. ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாயிருங்கள் என்றார். ஆண்டவர் மோசேயை நோக்கி, ஏன் என்னை நோக்கி அழ வேண்டும்? முன்னோக்கி செல்லும்படி இஸ்ரேல் மக்களிடம் சொல். உயர்த்தி பிடித்தவாறு உன் கையை கடல் மேல் நீட்டி அதனை பிரித்துவிடு. இஸ்ரேல் மக்கள் கடல் நடுவே உலர்ந்த தரையில் நடந்து செல்வார்கள். நான் எகிப்தியனுடைய மனதை கடினப்படுத்துவேன். அவர்கள் இஸ்ரேலரை பின்தொடர்ந்து செல்வார்கள். அப்போது பார்வோனையும் அவனுடைய படைகள், தேர்கள், குதிரை வீரர்கள் அனைவரையும் வென்று நான் மாட்சியுறுவேன். பார்வோனையும் அவன் தேர்களையும் குதிரை வீரர்கள் அனைவரையும் வென்று நான் மாட்சியுறும்போது நானே ஆண்டவர் என்று எகிப்தியர் உணர்ந்து கொள்வர் என்றார். இஸ்ரேல் அணிவகுப்புக்கு முன் சென்று கொண்டிருந்த இறை தூதர் இடம்பெயர்ந்து அவர்களுக்கு பின் வந்து நின்றார். மேகத்தூணும் இடம்பெயர்ந்து முன் பக்கத்திலிருந்து அவர்களுக்கு பின்பக்கம் வந்து நின்று கொண்டது. அது எகிப்தியருடைய அணிவகுப்புக்கும் இஸ்ரேலினுடைய அணிவகுப்புக்கும் இடையே சென்று கொண்டிருந்தது. அந்த மேகம் எகிப்தியருக்கு இருளாகவும் இஸ்ரேலருக்கு இரவின் ஒளியாகவும் அமைந்தது. இதனால் இரவில் எந்த நேரத்திலும் அவர்கள் இவர்களை நெருங்கவில்லை. மோசே தம் கையை கடல் மேல் நீட்டவே ஆண்டவர் கீழே காற்றை இரவு முழுவதும் வன்மையாக வீசச் செய்து கடலை பின்வாங்க வைத்து உலர்ந்த தரையாக்கினார். நீர்த்திரள் பிரிக்கப்பட்டது. வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் உள்ள நீர்த்திரள் அவர்களுக்கு சுவராக விளங்க இஸ்ரேல் மக்கள் கடல் நடுவே உலர்ந்த தரையில் நடந்து சென்றனர். எகிப்தியர் அவர்களை துரத்தி சென்றனர். பார்வோனுடைய குதிரைகள், தேர்கள், குதிரை வீரர்கள் அனைவரும் அவர்களுக்கு பின்னால் நடுக்கடல் வரை சென்றனர். பொழுது புலரும் முன் நெருப்பும் மேகமுமான அந்த தூணிலிருந்து ஆண்டவர் எகிப்தியனுடைய அணிவகுப்புகளை பார்த்து அந்த எகிப்திய அணிவகுப்புகளை நிலைகுலையச் செய்தார். அவர்களுடைய தேர்களின் சக்கரங்களை அவர் புதைத்து போகச் செய்ததால் தேரோட்டுபவது அவர்களுக்கு கடினமாயிற்று. அப்போது எகிப்தியர் இஸ்ரேலிடமிருந்து, நாம் ஓடி சென்று விடுவோம், ஏனெனில் ஆண்டவர்தாமே அவர்கள் சார்பாக நின்று எகிப்தியராகிய நமக்கு எதிராக போரிடுகிறார் என்றனர்.
ஆண்டவர் மோசேயை நோக்கி, நீர் திரள் எகிப்தியர் மேலும் அவர்கள் தேர்கள் குதிரை வீரர் அனைவர் மேலும் திரும்பி வர செய்வதற்காக உம் கையை கடல் மேல் நீட்டு என்றார். மோசே தம் கையை கடல் மேல் நீட்டவே காலையில் விடியும் நேரத்தில் கடல் தன் முன்னைய நிலையிலிருந்து திரும்பி வந்தது. அதற்கு எதிர்பட அஞ்சி எகிப்தியர்கள் விரைந்தோடுகையில் ஆண்டவர் எகிப்தியரை நடுக்கடலில் அமிழ்த்தினார். திரும்பி வந்த நீர்த்திரள் தேர்கள், குதிரை வீரர்கள் மற்றும் கடலுக்குள் துரத்தி சென்ற பார்வோனுடைய படைகள் அனைவரையும் மூடிக்கொண்டது. அவர்களில் ஒருவன் கூட தப்பவில்லை. ஆனால் இஸ்ரேல் மக்கள் கடலில் உலர்ந்த தரையில் நடந்து சென்றனர். நீர்த்திரள் வலப்புறமும் இடப்புறமும் அவர்களுக்கு சுவராக நின்றது. இவ்வாறு ஆண்டவர் அந்நாளில் எகிப்தியர் பிடி நின்று இஸ்ரேலர்களுக்கு விடுதலை அளித்தார். கடற்கரையில் எகிப்தியர் செத்து கிடப்பதை இஸ்ரேல் கண்டனர். எகிப்திற்கு எதிராக ஆண்டவர் கைவன்மை காட்டி செயல் புரிந்ததை உணர்ந்து ஆண்டவர் மீது மக்கள் அச்சம் கொண்டனர். மேலும் அவர்கள் ஆண்டவரிடம் அவர் அடியார் மோசேயிடமும் நம்பிக்கை வைத்தனர். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.